தெரியல மாடு. ஐயோ கட்டிப்புடி கட்டிப்புடிடா.
தன்னந்தனி காட்டுக்குள்ளே ஜோடி நாம கொட்டுக்குள்ளே மாமனுவே பக்கத்தில மயிலுதான் எட்டத்தில மாமனுவே பக்கத்தில மயிலுதான் எட்டத்தில எம்மம்மா ஏ அம்மா போடு தன்னந்தனி.
எங்க போறீங்க மருதமணி? நீ எங்கே என் அன்பே, நீ இன்றி நான் எங்கே? என்ன என்ன செய்யவே இல்லை, துணியை துவைச்சுக்கிட்டு கிடக்குறானே.
அவன் துவச்சு விடுறேன் இப்பதான்.
அப்பதானா? நீங்க செய்யுங்க.
தூத்துக்குடி கொத்தனாரு.
ஐயோ அது வேண்டாம், அது வேண்டாம், அது வேண்டாம், அது வேண்டாம், அது வேண்டாம், அது வேண்டாம், அது வேண்டாம். ஐயோ அது வேற மாதிரி பாடுவாங்களே, நீங்களும் அதே மாதிரி செய்வீங்களா?
ஏன் அப்படி பாட மாட்டேன்? தூத்துக்குடி கொத்தனாரு தூக்கி கண்ணை தூக்கிக்கிட்டு கட்டுனாரா?
அடுத்த வரத்தா, அடுத்த வரி, அடுத்த வரி.
படபடன்னு வந்துருச்சு.
தூத்துக்குடி கொத்தனாரு
தூக்கி போட்டு குத்துனாரே. என்னங்க இந்த சைடுல குத்திட்டு போயிட்டாரு, அவருக்கு குத்திருச்சு.
அவர் எங்கன குத்துனாரு? தூத்துக்குடி கொத்தனாரு தூக்கி போட்டு கட்டுனார்.
ராதா உங்களுக்கு என்னாச்சு? ராதா, ராதா, ஏய் நீ விடு கொஞ்சம் தண்ணியா போட்டு.
ஏ தண்ணி இல்லப்பா.
ஐயோ என் தம்பிக்கு இந்த நிலைமையா?
என்னங்க ஆச்சு?
குத்தும் போது விரல் அடிச்சிருச்சு இருக்கும்.
ஐயோ அவருக்கு குடும்ப கட்டுப்பாடு ஆயிடுச்சா? ராதா ஐயோ நீ வச்சிருக்கிற பொம்பளை எல்லாம் என்ன பண்ண போகுதோ?
வாடா வரும், அப்புறத்தே வரும். என்னைய உங்ககிட்ட நெருங்க விட்டானா அப்ப ஓதம் ஏறிடுச்சா?
ஏறிருச்சா?
ஏறுமுடா.
ஏங்க அப்படி ஒண்ணு வீங்கின மாதிரி தெரியலையே.
நீ போய் தைலம் போட்டு விட்டுறியா?
நல்லா நீ விடவா
தூத்துக்குடி கொத்தனாரு தூக்கி அல்லனே அந்த ஊரை போட்டுக்க உளுந்த கொண்டு வா, ஆட்டிடுவோம்.
போட்டுக்கிட்டு அரைக்க. ஏங்க
கிரைண்டரு
செய்வீங்களா?
கிரைண்டர் நல்லா இருக்கு உங்க பெல்ட்டு.
இது போச்சு, அது கடுக்கு புடுக்கு கடுக்கு புடுக்கு கடுக்கு புடுக்குன்னு சுத்துது,
அப்பயும் கடுக்கு புடுக்கு கடுக்கு புடுக்குன்னா செய்யுமா?
இழுத்துக்கிட்டு சுத்துது.
ஐயா அப்ப அது நல்லா இருக்காதே.
மருதங்குடி கொத்தனாரு மட்ட கம்பா ஓட்டினார்.
வயிறே நிறைஞ்சு வச்சுடா.
மூச்சு திணறுதா?
மனசு நிறைஞ்சது, வயிறு நிறைஞ்சதா?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
ஹலோ ஹலோ, போச்சுடா போச்சுடா போச்சுடா. ஐயோ ஐயோ ஐயோ, எப்படியா?
ஓ கண்ட நீதான் காப்பாத்தி
ஏ தெரியாத தெரியாத.
ரொம்ப குறையக்கூடாது.
என்னாச்சுங்க? ஐயோ, என்னத்தை திருகிறாரு?
ஏய் ராதா, கிராமத்தை குழக்கத்துல உள்ள இழுத்து விட போறடா.
ஐயோ, ஏங்க மருதமணி?
புடிச்சா பரவாயில்லம்மா, புடிச்சுக்கிட்டு இப்படி திருகுறேன்.
அது என்ன ஆம்பிளிஃபேரா திருகிறதுக்கு?
ஐயா எனக்கு பேசின காசு கொடுங்க, நான் போறேன்யா. இவன் உன்ட்ட கிட்ட கிட்ட வர வரவே என்னை கொண்டாலும் கொண்டு வரியா.
ஐயோ
எனக்கு வேணாம் இந்த விளையாட்டே வேணாம் சாமி.
வேண்டாங்க, அப்படிலாம் சொல்லாதீங்க.
நாங்க இது என்னடா விளையாட்டு, விளையாடுறதுக்கு எத்தனையோ விளையாட்டு இருக்கு.
நீங்க கடைசி வரைக்கும் நின்னு செய்யணும்னு ஆசைப்படுற மருதமணி.
எங்க நிக்கிறது? அதுதான் நிக்க விடாம ஆக்கிட்டானே.
ஐயோ,
இனிமேல் இப்போதைக்கு
மானா மதுரை குண்டு மல்லியே வாடா போடா தலைகள் சூடு நீ வாமா நீ வாமா நீ வாமா.
மாமா வா மாமா வா மாமா,
அம்மா அம்மா மடப்புற மாலையாத்தாவோ இல்லை போய் அப்படி ஊதி அள்ளி நெத்தியில வைக்கிறாரு.
நெத்தியில திலகமிடுறாரு.
மடப்புறம் காளியாத்தாவே நான் மண்ணள்ளி தூத்தலன்னா இவனை.
ஐயோ, ஏன்
தம்பி சொன்னான்
ஏங்க அவர் உயிர் நாடி அங்கதான் இருக்கா?
அங்கதான் இருக்கு. கம்பியை பிடிச்சோன்னு விட்டுரு, எல்லாமே விட்டுரு. ஆமா மாங்குயிலே பூங்குயிலே
போட்டுக்கிட்டு மாங்குயிலே பூங்குயிலே போட்டுக்கிட்டு
முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னால.
முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னால.
மாங்குயிலே பூங்குயிலே
ஒண்ணு கேளு.
ஐயோ
ஐயோ
மகராஜி வந்தா தாண்டா எனக்கு மெத்தையிலையா?
நல்லா மெத்தையில உட்கார மாதிரி இருக்குமே. ஏய் எலும்பு குத்துது.
ஐயோ
சங்கூதி.
அவனுக்கு போறாம. ஐயோ அவன் எப்படி
மருதமணி, நீங்க விஜி வந்தா மட்டும்தான் ஏறுவீங்களா இல்ல எல்லாத்துக்கிட்டும் ஏறுவீங்களா?
ஊர்ல எல்லாத்துலயும் ஏற முடியாத வழக்க மாத்திரம் அடிச்சு.
அப்ப இறங்கி தொலை எரும மாடு
ஏய் இருத்தா இருத்தா இன்னொரு 2 நிமிஷம் 2 நிமிஷம் இரு சாமி, அது எலும்பு இல்ல.
வந்துருச்சா? ஏய் நல்லி எலும்பு குத்துது. ஏய் ஏய் நல்லி எலும்பு குத்துது.
ஏய் எலும்பு இல்ல, எலும்பு எலும்பு.
டேய் ஏ ரெண்டு பேரும் பஸ் ஏறி வீட்டுக்கு போங்க.
ஆமா எலும்பிட்டாலும் பீத்துணி மாதிரி. சரி வா போலாம்.
நாடகமாக செக்ஸ் படமா? இதுதானே போன மேடையில் அரும்பாறை வரப்பட்டதுக்கு பான்ஸை போட்டு கம்புக்கூட்டில் அரைஞ்சேன். அவள் ஏறிக்கிட்டு இருக்க நாளைக்கு புருஷன் வந்து என்னையை தானடா வெட்டுவேன்
ஆமா
அப்படின்னு நீ நினைக்கிற. ஏறி உக்காந்தது என் தங்கம் 4 பேரும் ஜூம் பண்ணி ஷூட் பண்ணிட்டேன்.
எடுத்துட்டீங்களா?
வேல்ராஜ் கேமரானே மாதிரி அலசுறாங்க இவங்க.
எடுக்கட்டா?
எடுங்க எடுங்க.
சும்மா எடுக்கட்டா?
உன்னைய குண்ட நரம்பில் அடித்து நேற்று போய் கொண்டே வருவேன்.
எதுக்கு என்ன கொண்டணும்?
ஆய அவள் பேக்ரவுண்டு உனக்கு தெரியாதடா.
ஏய் என்னாச்சு
அவன் குடும்பமே பெரிய லெவலில்.
பேக்ரவுண்டு சிம்முட்டு கூட 4 மூட அவனோட இருக்கும்.
மருதமணி? என்ன என் பேக்ரவுண்டு?
பேக்ரவுண்டு என்ன எதுக்கு?
ஏன் உங்களை பயமுறுத்துறாப்ல? யார் பார்த்தா என்ன ஆகும்?
ஏய் அவன் புருஷன் வந்தான்னா, அவன் குழந்தை வந்தான்னா, மச்சான் வந்தா எனக்கு என்ன?
அதானே.
No problem.
ஐயோ என்ன இப்படி சாதாரணமா சொல்றீங்க?
ஏறி உட்காந்த நீ அந்த பிள்ளைய நீ நெஞ்செலும்பு குத்துதான்ற.
நல்லி எலும்பு.
ஏறி ப்ரோ ப்ரோ ஏறி நான் தான் உட்காந்தேன். ஆனா அடி வாங்குறது குத்து வாங்குறது நீனு. எனக்கு இன்னைக்கு நாடகத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்தது யாரு?
You MKR
நீ தானே? காரியாவட்டியில் ஒரு வடையும் ஒரு டீ வாங்கி கொடுத்தது யாரு?
you
மதுரையில் வந்து வேணும்ன்ற சாப்பிட்றான்னு சொன்னது யாரு?
Kir Kir
AC காரில் கூப்பிட்டு வந்தது யாரு?
my dear
5000 ரூபா சம்பளம் கொடுக்குறது யாருக்கு?
MKR.
அப்போ அவளை கட்டிப்பிடிக்க சொன்னது யாரு?
மருதமணி போகவா?
போ போ
உண்மை ஊருக்கு தெரிஞ்சு போச்சு. எனக்கு நீ பெரியம்மா மக வேணும்.
பெரியப்பாவா?
இவர் எனக்கு மச்சான். மச்சான்
வாங்க மச்சான்.
எங்க மருதமணி நீங்க மச்சான், அப்ப அவர் வச்சானா?
ஐயோ ஆமா நான் மச்சான். அப்புறம் அவர் வைக்கட்டும்.
இந்த உதுத்த முண்டை திருந்த மாட்டான்.
போட கேன முண்டா.
வா.
போவா
போத்தா என்ன காசா பணமா?
ஓ அவர் பச்சை பட்டம் நமக்குனாத்தே உங்க டோல் கம்பி தூக்குமா?
காசா பணமா? இருக்கிற
டேய் அந்த டோக்கன் போடுறது தானே நீ ஆவ.
வரைக்கும் தானம் பண்ணிட்டு போவோம். போ போ.
போவா. மருதமணி சொன்னாதான் நான் வருவேன்.
இங்க இருக்க இளைஞர் ஊரா நினைப்பாங்க, உங்க அப்படிங்களை எப்படியாவது ஓத தெரியுறோமா?
அந்த கப்ளிங்னா என்னது?
மேல காத்து கீழே, காத்து உள்ள,
காத்து உள்ளயா?
காத்து மேல காத்தடிக்குது, காத்து ரொம்ப என்றால் ஐயோ
ஐயா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
மருதமணி அதை எடுத்து சொல்ல.
ஐயோ சொல்லுங்க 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 சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க மாப்பிள்ள.
ஓ சொல்லுங்க சொல்லுங்க.
ஐயோ ஏய் ஓசு ஓசு நனைச்சிடாத, ஏய் ஓசு நனைச்சிடாம.
ஐயோ சொல்லுங்க.
ஐயோ சும்மாவே ஓ துரி, ஐயோ ஓச சூடு பண்ணி கிளப்பி விடுறியே.
ஐயோ சொல்லுங்க.
ஏடா நீ அடிப்ப
அங்கிள் அடிக்க மாட்டேங்க வாங்களே. ஏய் ஊத்த முண்டை இங்கே வா.
என்ன பண்ற
நான் ஒன்றுமே செய்யலை, அவன் ஒன்றுமே செய்யாமல் இல்லை.
தம்பி?
அடியே
உன் கூட வந்ததுல இது ஒண்ணுதான் எனக்கு ரொம்ப மிச்சம்.
அடியே, நான் தாண்டி மெயின் அப்பன் டிபன்ஸ் ஆடுறவன்.
நீங்களா?
அவன் சப்சூட்டுக்கு இறங்குறவன் எல்லா வேலையும் பார்த்துட்டான்.
என்னது நீங்க சப்பவா?
அம்மா 1 கோடி ரூபா ஓட்டு.
ஏங்க அவர் மெயின், நீங்க சப்பவா?
ஆமா நான் சப்புறேன்.
நிஜமா சப்பவா?
ஏய் சப்ஸ்டியூட்டு
நான் உள்ளே வரும்போது நீ அங்கே இருந்தேன்னா பழுக்க காய வச்சு ஒரு சிமெண்ட் மூடியில் எழுத்தே விடு.
தம்பி ராதா அவர்களே, 1 கோடி ரூபாய்க்கு கார் வாங்கினாலும் நீ 12 நிமிஷம் இந்த ஓனர் அதில் உட்காந்து வர முடியும். ஆனால் முழுசா ஓட்டுறவன் டிரைவர் தான்.
அப்போ வண்டி எஃப்சிக்கு போனவனு வரேன்.
எஃப்சிக்கு நான் தானே போய் விடணும். எஃப்சிக்குமே நான் கொண்டு போய் விட்டாத்தே அங்கே எஃப்சி பார்ப்பேன்.
பேமெண்ட்டு நான்
பேமெண்ட் நீ தான் கொடுத்தாகணும். அதுக்கு என்ன பண்றது?
இது ரிவல்ஸுக்கு விழுகாதடா.
ரிவர்ஸ் ரொம்ப பிடிச்சிட்டு ஆட்டிட்டு கூட விழுகப்பட்டேன்.
ஏ உன்னையே தாண்டி நோங்குறேன், நீ அப்படியே நிற்கிற தாப்பலை கட்ட மாதிரி.
நல்லா இருக்கு. முதுகுல அடிச்சு வலிக்குது.
200 சேர்த்தாரே. Sorry, wrong number.
ஏன்டா அதுங்கள இழைக்கிற? இன்னும் நேர காலம் எவ்வளவோ இருக்கு. அதுங்கள இப்படி மூச்சு வாங்கணும்னா எப்படி நீ வண்டி எடுத்து ஓட்டுவ?
பலகாய இருந்தால் இழைச்சா தாண்டா நிலை செய்ய முடியும்.
அப்படியா?
இலைக்க விட்டுதான் மாட்டை குனிய வைக்கணும்.
அதுக்குதான் நீங்க செய்யுங்க, அவர் பாக்கட்டும்.
விஜி தூக்கிக்கிட்டு கம்புக்குட்டில் 8 இங்கே என்ன அந்த பொம்பளை வெளிப்படையாக இருக்காங்க. ஆனால் என்னால் முடியாது.
விடு, நான் பாத்துக்கிறேன்.
உன்னைய கொல்றதுக்கு இதை விட்டு எனக்கு வழி இல்லைடா.
ஐயோ நீங்க பாப்பீங்கன்னு தான் நான் உங்களுக்காகவே வர்றேன்.
நான் 8 நாளைக்கு தூங்க மாட்டேன். ஐயோ அவனை போட்டு
மருதமணி நீங்க செய்யுங்க.
லைட்டை ஆஃப் பண்ணுப்பா, நம்ம கொடுத்து வச்சது அவ்வளோதான். நம்ம நாடகம் நடத்தி மசரை புடுங்கினேன்.
நீங்க செய்யுங்க.
நான் ஆம்பளை ப்ரோ.
ஏய்
தம்பி
வேறு அங்கே தீப்பெட்டி வாங்கிட்டு வந்து இங்கே ஃபில்டரை பற்ற வைக்கிறேன்.
இல்லை, உன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு போ. உண்டு வார்த்தை.
இவ்வளோ நேரம் நீ கேட்டு தானே அப்படி வேலையை பண்ண. நான் என்ன செய்ய போகிறேன்? அண்ணன் நல்லா இருந்தா இந்த தம்பி நாளை பொண்ணை குட்டி ஓடிச்சுன்னா ஒரு நாய் குட்டி கொடுப்பியாப்பா? ஓ மூஞ்சிக்கு பிறந்தா. ஐயா அவன் மூஞ்சியை பாருங்க, வங்குரங்கு மாதிரி.
ஐயோ
அடி உங்களையே செட்டி அவ்வளோதாண்டி.
எங்க எங்க ரெண்டு பிள்ளைக்கு போய் புள்ள பிறந்தா எப்படி இருக்கும்?
முதல் டிராக்டர் செத்துருவேன்.
ஆனா உண்மையிலேயே உன்னைய பாராட்டணும் தம்பி.
என்னத்தை பாராட்டினேன், அவ்வளோதான் பால் ஊட்டிட்டியே.
இல்லை நீ என்னதான் 1 கோடி ரூபாய்க்கு வீடு கட்டி கொடுத்தாலும் அதுல எல்லாம் பெருமை இல்லை தம்பி.
என்ன அங்கிள்?
எத்தனையோ பேத்துக்கு அன்னதானம் சோறு போட்டாலும் அதுல எல்லாம் பெருமையா இருக்கு. எவ்வளவோ பேருக்கு துணி இல்லாதவங்களுக்கு துணி எடுத்து கொடுக்குறதெல்லாம் பெருமை இல்லை. ஆனா தினமும் ஒரு பொம்பளை எனக்கு கூட்டி விடுறவாரு.
அண்ணனுக்காக தம்பி அசிங்கப்படலை ப்ரோ. அண்ணே இந்த சிலிண்டர் எனக்கு வேணாம்னே.
அப்பா தப்பிச்சேன்டா சாமி.
நான் விறகடுப்பில் காப்பி கொதிக்க வச்சு குடிச்சுக்கினேன்.
வேணாமா?
நீங்கள் சிலிண்டரை வச்சு பிரியாணி கிண்டுக்கினேன்.
என்னங்க அவன் தலையை விட்டு பார்த்து முடியலன்னு போயிட்டான்.
நான் ஓசை மாத்திட்டு வந்துடுறா.
ஓட்ஸ் இருக்கா?
போய் வெல்டிங் வச்சுட்டு வா.
போ.
நான் விட மாட்டேன், விட்டு கொடுக்க மாட்டேன். விஜி, உன் வீட்டுக்கு நான் வந்துட்டு 8 நாளைக்கு உன் கூடயே தான் இருப்பேன். ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் போக மாட்டேன்.
ஏன் அவ்வளோ நேரம் செய்வீங்களா?
8 நாளைக்கு ஒண்ணுக்குமே ஆகாது. 9வது நாள் என்ன மாதிரி அவனுக்கு முளைப்பாரி மாதிரி பூத்தாத்தே.
உன் மேலே ஏண்டி ஓமத்திர வாடை வருது?
அது வரையில யாரும் மூத்திரத்தை பெஞ்சிட்டாங்க.
அது அது மூத்திரம் இல்லடா, ஏன் மூத்திரம்?
ஆட பாவி பலே விஜி, ஐயோ நீ எங்கன படுப்ப?
என்ன நானே வேனுக்கு அடியில
அது மதுரை பாட்டு தாண்டி பஸ் ஸ்டாண்ட்ல படுக்கும்டா.
இதெல்லாம் கேட்டிருக்கிறேன் நாளைக்கு.
எங்கன படுக்கும்னு தெரியாத, வீட்டுல தான் படுக்கும்.
எப்படி தெரியுமா காதலை பண்ண போகிறேன்?
காதுல பண்ணாதீங்க,
கண்ணில் பால் MKR கண்ணில் பால் ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, ஏன் நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா, மாறாப்பு போட்டு வந்த மானே மானே மத்த. நான் வேணா போயிட்டு ஒரு 7 வகை சோறை கட்டிக்கிட்டு வளகாப்புக்கு வரேன். மூஞ்சியே ஈச வாய் மாதிரி வை. ஏய் இது ஜிப்பி பாரு நாய், இது ஈச மாதிரி இன்னும் ஊசியா வைடா.
மாதிரி எப்படி வைக்கிறது?
ஏய் இது தண்ணி பாம்பு.
நாக்கு வெளியில வராம.
ஆறு செனமுண்டையா.
அதே அதே அதே.
கொஞ்சம் ஜிலிப்பாகி ஒரு ஸ்டெப்பு மாறுச்சுன்னா உன்னை என்னை கந்தங்கத்தமாக பொழந்துருவேன். ஒரே எத்துத்தேன் குருடாங்கில் மாதிரிதான் டெத்து. இந்த கல் மண்டை உடை இரு. இப்போ தானே முட்டி கட்டியிருக்கேன், கல் இறங்கட்டேன். கண்ணுல பால கண்ணுல பால ஊத்த வந்த விஜயம்மா, ஏன் விஜயம்மா, என் நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா.
ஐயோ.
மாறாப்பு போட்டு வந்த மானே மானே, மத்தார பூவில் வந்த தேனே, அடி அஞ்சுதமே ஏ ரஞ்சிதமே ஏ அஞ்சுதமே.
தேனே தேனே.
ஆஹா.
எப்படி எங்கிட்டு தானே வச்சேன்?
இல்ல இல்ல, இங்கதான் வச்சிங்க.
என்ன தம்பி பாட்டு நிறுத்தி விட்டாய்? என்ன நீங்க இங்க இருந்தீங்க அங்க போயிட்டீங்க?
அங்கே இல்லையா?
இங்கதானே பாட்டு போனா என்ன
நீங்க பாடுங்க.
அதுக்குள்ள மெய் மறந்து மெய் மறந்து போற ஏதோ ஒரு உனக்கு மறதி ஞாபகம் இருக்குது. இவன் திணற
அங்கேயும் இல்லை போ. அண்ணா அங்கே தான் வச்சேன்னா.
நீங்க அங்க நக்குங்க.
ஓத்து கூலி முத்தெடுத்து கோர்த்து வச்சேன் பல்வரச பார்த்தா ஒன்று சுதி ஏறுது, அடி ஆத்தா மனசுகம் பாடுது. சாத்து கொடி ஏண்டா கரண்ட் போச்சா? மிஸ்டர் குருட்டு கோக்கு டாமி வாங்க தாங்க வாங்க தாங்க, ஒரு 2000 வாங்கிட்டு போங்க வாங்க வாங்க. எவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் வேற.
டாமி.
என்ன ஆளு பூரா இங்கிட்டு வந்துட்டாங்க.
கலா வாங்க தெரியாத ஒருத்தன் வீடு நினச்சி போலீஸ் ஸ்டேஷனில் போய் கேட்டானா. இப்போ தப்பிக்க முடியாது. கண்ணில் பாழ என் கண்ணில் பாழ ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, என் நெஞ்சில பாழ வார்த்ததென்ன என் மாமா.
நம்மா.
தூக்கு நான் குருவி கூடு எப்படிங்க வந்துச்சு. ஆறாரோ ஆரிரோ என் கண்ணே நீ ஒரு மருதமணி மயன் அப்போ எங்கேன்னு அப்பா வருவேன்.
அம்மா இங்க இருக்கேன், பால் கொடுக்க வாடி செல்லம்.
அன்னத்தை பாத்தியா? அண்ணன்
இந்த கொஞ்ச நேரத்தில் பார்த்துருவில்ல.
அன்னத்தை பாத்தியா அன்னத்தை? ஏ ஒரு பக்கம் மட்டும் அப்படி தூக்கிட்டு. ஏ வேணாம் வேணாம், ஒரு சிம்டு இப்படி பார்த்தா எந்திரிச்சு அரண்டு ஓடியே வருவான்.
தெரியுது இல்ல, அப்புறம் எதுக்கு நீங்க செய்யறீங்க?
அன்னத்தை பாத்தியா
ஐயோ என்னங்க இவருக்கு வாயில முளைச்சிருச்சு?
மாஸ்க் போட்டிருக்கேன்.
அன்னத்தை பாத்தியா அன்னத்தை பாத்தியா அத்தாச்சியா நம்ப.
ஏய் அத்தாச்சிய போட்டுக்கிட்டு.
கள்ளழகர் கோவிலில் கண்டெடுத்த கல்லுச்சல நீரில் வந்து நடை போட்டது, இந்த நெஞ்சை அது எடை போட்ட. இல்லை குரங்காட்டி போல. ஏலே உன்னை அடிச்சு அடிச்சு கையெல்லாம் காய்ச்சி போச்சு. எதுக்கு அடிக்கிறியா? அது எதுக்கு தள்ளிட்டு போற?
படப்புக்கு மாடுதே மேய வந்துச்சு. படப்பு அங்கனே தாங்க இருந்துச்சு ப்ரோ. மாடை பிடிச்சி கட்டு, மாடை பிடிச்ச உன்னால கட்ட முடியல. ஏன்
ஐயோ மெதுவா பாவங்க.
கள்ளழகர் கோவிலில் கண்டெடுத்த கல்லுச்சல் நேரில் வந்து நடை ஓட்டது, இந்த நெஞ்சை அது எடை போட்டது. தாம்பூலந்தாமத்தாமலே கொத்தாங்கம்மான வஞ்சுருவேன் போடி அங்கிட்டு தள்ளித்தான் அடி. கடாயை உரிச்சிட்டு தொலியை போட்டு போயிட்டு
உள்ள சட்டி வரலடா.
உன்னை முண்டமாக்காமல் தற்காவடியிலேருந்து போக மாட்டேன். உன்னை விளக்கமாத்த பொம்பளை ஒரு அடிக்கன்னு நான் வெள்ளி செவ்வாய் விளக்கு போடணும்.
வழக்க மாட்டேன் அடிப்பாங்களா? ஐயோ இன்னைக்கு என்ன கிழமை?
இன்னைக்கு புதன்கிழமை.
அப்ப புண்ணியம் கிடைக்கும். அதுக்கு ஒரு வழங்க தந்துட்டாங்க. எதையும் விட மாட்டேன்.
ராதாவும் உனக்காகத்தான், இந்த விஜயும் எனக்காகத்தான். கண்ணில் பால ஏன் கண்ணில் பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, ஏன் நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா. மாறா கண் என்ன பண்ண அங்கிள்? இது எல்லாத்துக்குமே உன் சம்பளம் 5000 செத்துச்சு. அது ஒன்று தெரியுமா
5000 என்ன தம்பி 5000? இந்த வருஷம் பூரா கூட சம்பளம் வேணாம், நீ வச்சுக்க. கொஞ்சம்.
உனக்கு? நான் மாமா வேலை பார்க்க சொல்கிறேன். அதான் கடைசி குண்டு நெஞ்சில் வாஞ்சிருச்சு. ஒன்று தாண்டா 21 வருஷம் பண்ணாச்சு.
நான் எதுவுமே பண்ணவே இல்லைங்க.
என்னத்தா
நான் எதுவுமே செய்யவே இல்லை.
கொஞ்சம் வாங்க வாங்க. ஏன்னா கிழக்கு ஏரியாக்காரங்க மோப்ப சக்தி அதிகம். இந்த முட்டை கவிச்சி வருதுடி.
ஐயோ
அடிய பாரு.
கண்ணுல
இதுக்கெல்லாம் தனியா நாதம் வாங்குவேடா டேய்.
சரி சரி, இதுக்கு 500 தரேன். கண்ணுல பால ஊத்த வந்த விஜயம்மா, ஏ விஜயம்மா, ஏ நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா. மாறாப்பு போட்டு வந்த மானே மானே மத்தார போ. பாரு அணிக்குட்டியை எப்படி ரோட்டில் அடிச்சு போட்டு போயிருக்காங்க. ராமருக்கு தூது பண்ணதையும் அணில், அதை போய் ரோட்டில் அடிச்சு விட்டு எந்த கார்காரையும் பார்த்த வேலை பத்தியா? ஒப்புக்கொண்ட வாடத்துக்கு வாடகைக்கு எப்படி வருதோ அந்த நாய். உன் காதலை சொல்லு, இவன் எப்படி உன்னை லைன் பண்ணிட்டான்னு இப்போ பார்க்குறேன்டி.
சொல்லவா? உங்க ரெண்டு பேரையும் நான் எப்படி நினைச்சிட்டு இருக்கேன் தெரியுமா?
ரெண்டு பேரும் ஒற்றுமையாக எங்கள் ரெண்டு பேர்த்தையும் நினைத்த உத்தமியே.
ரெண்டு பேரும் 100 வருஷம் இந்த ராதாவும் மருதமணி பேரு விளங்க எங்க வாழணும். 100 வருஷம் இந்த ராதாவும் மருதமணி பேரு விளங்க எங்க வாழணும்.
ஆம்ச நல்லா
சோழ வனத்தில் ஒரு சோடி குயில் போல தான் காலம் முழுக்க சிந்து பாடணும். ஒண்ணுக்கொண்ணு பக்கத்துல பொண்ணு புள்ள நீ கையில கண்ணு பாடு மொத்தத்துல கட்டழக அம்மாடி என்ன சொல்ல 100 வருஷம் 100 வருஷம் நம்ம ராதாவும் மருதமணி பேரு வேணுங்க எங்க வாழணும்.
ஏ ஹே ஏய்
இருந்தே போய் என்ன ஓட்டு வரேன்.
உசில மணியாட்டம் உடம்பத்தான் பாரு, தெருவில் செஞ்சாலும் திருவாரூர் தேரு, ஓம குச்சி போல புடிச்சாரு தாரம், தாங்கி அணைச்சாக்கா தாங்காது பாரம். இவரு 7 அடி நடக்கும் 7 அடி நிலவ நின்னுக்கிட்டு தொட்டுடுவார் பாரு. மனைவி குள்ள மணி உயர்றான் 3 அடி, இரண்டும் இணைஞ்சிருந்தா கேலி பண்ணும் ஊரு. ரெட்டை மாட்டு வண்டி வரும்போது நட்ட குட்டை என்று கிடையாது, இந்த ஒட்டகம் தான் கட்டிக்கொள்ள குட்ட வாத்த புடிச்சா 100 வருஷம் 100 வருஷம் இந்த மருதமணி ராதாவும் பேரு விளங்க எங்க வாழணும்.
உள்ள போறா.
புருஷன் பொஞ்சாதி பொருத்தந்தா வேணும், பொருத்தம் இல்லாட்டி வருத்தந்தா தோணும். அமைஞ்சா அது போல கல்யாணம் பண்ணு, இல்ல நீ வாடு தனியாளா நின்னு. முதலில் யோசிக்கணும், பிறகு நேசிக்கணும், மனசை ஏத்துக்கிட்டு சேர்த்துக்கிட்டு வாழு. உனக்கு தகுந்தபடி குணத்தில் சிறந்தபடி கிடைச்சா ஊரறிய மாலை கட்டி போடு. ரெட்டை மாட்டு வண்டி வரும்போது நட்ட குட்டை என்று கிடையாது, இந்த ஒட்டகம் தான் கட்டிக்கொள்ள குட்டை வாத்த புடிச்சா 100 வருஷம் 100 வருஷம் இந்த ராதாவும் மருதமணி பேரு விளங்க எங்கும் வாழணும்.
சோழவனத்தில் ஒரு சோடி குயில் போலதான் காலம் முழுக்க சிந்து பாடணும். ஒண்ணு கொண்டு பக்கத்துல பொண்ணு புள்ள நிக்கையில கண்ணு பாடும் மொத்தத்துல கட்டழக அம்மாடி என்ன சொல்ல 100 வருஷம் நம்ம ராதாவும் மருதமணி பேரு விளங்க இங்க வாழணும். சோழவனத்தில் ஒரு சோடி குயில் போலதான் காலம் முழுக்க சிந்து பாடணும்.